அனைவருக்கும் மஞ்சளோடை யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். இன்று மார்ச் 1, 2024 நம் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள். இந்நாளில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பிறப்பு மார்ச் 1, 1953. மு.க.ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இந்திய அரசியல்வாதியும் தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சரும் ஆவார். இவர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு. கருணாநிதியின் மகன் ஆவார். இவர் தமிழகத்தின் உள்ளாட்சித்துறை அமைச்சராக 2006 முதல் 2011 வரையும், துணை முதலமைச்சராக 29 மே 2009 முதல் மே 15, 2011 வரையும் பொறுப்பு வகித்துள்ளார். 1996 முதல் 2002 வரை சென்னை மாநகராட்சியின் 37வது மேயராகவும், 2009 முதல் 2011 வரை தமிழகத்தின் முதல் துணை முதல்வராகவும் பொறுப்பில் இருந்தார். ஆகஸ்ட் 28, 2018 முதல் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக பொறுப்பில் உள்ளார். 2019ஆம் ஆண்டில் இந்தியாவின் மிக சக்தி வாய்ந்த நபர்கள் பட்டியலில் மு.க.ஸ்டாலின் 30வதாக இடம் பெற்றார். ஆரம்பகால வாழ்க்கையும் குடும்பமும். மு.க.ஸ்டாலின் 1953ஆம் ஆண்டு கருணாநிதி தயாளு அம்மாள் தம்பதிக்கு மூன்றாவது மகனாக சென்னையில் பிறந்தார். சோவியத் ஒன்றியத்தின் ஆட்சி தலைவராக இருந்த ஜோசப் ஸ்டாலினின் நினைவாக ஸ்டாலின் என பெயரிடப்பட்டது. மு.க.ஸ்டாலின் மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். விவேகானந்தா கல்லூரியில் பல்கலைக்கழகத்திற்கு முந்தைய படிப்பை முடித்தார். 1973இல் சென்னை பல்கலைக்கழகத்தின் மாநில கல்லூரியில் வரலாற்று பாடத்தில் பட்டம் பெற்றார். ஆகஸ்ட் 1, 2009 அன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் மு.க.ஸ்டாலினுக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இவர் ஆகஸ்ட் 25, 1975இல் துர்கா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆரம்பகால அரசியல் வாழ்க்கை. மு.க.ஸ்டாலின் பள்ளி மாணவராக படித்துக் கொண்டிருந்த போது தன் நண்பர்களை இணைத்துக் கொண்டு கோபாலபுரத்தில் திமுக இளைஞரணி என்ற அமைப்பினை தொடங்கினார். 14 வயதில் 1967இல் தனது தாய்மாமன் முரசொலி மாறனுக்காக தேர்தல் களத்தில் பிரச்சாரம் செய்தார். 1973ஆம் ஆண்டு மு.க.ஸ்டாலின் திமுகவின் பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1976ஆம் ஆண்டு அவசர நிலைக்கு எதிராக போராட்டம் நடத்தியதற்காக உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட போது மு.க.ஸ்டாலின் தனது தீவிர அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். சிறையில் இருந்த போதிலும் கூட தனது இறுதியாண்டு BA தேர்வுகளை எழுதி முடித்தார். மு.க.ஸ்டாலின் திமுக இளைஞர் அணியை உருவாக்கினார். 1982ஆம் ஆண்டு தொடங்கி திமுகவின் இளைஞரணி செயலாளராக மு.க.ஸ்டாலின் 40 ஆண்டுகளுக்கு மேலாக பதவி வகித்துள்ளார். இளைஞர் அணி பட்டம். மு.க.ஸ்டாலின் 1968ஆம் ஆண்டு கோபாலபுரத்தில் தனது நண்பர்களுடன் இணைந்து முடித்திருத்தும் கடையில் திமுக இளைஞர் அணியை தொடங்கினார்.
1983ஆம் ஆண்டில் இவர் கோபாலபுரம் இளைஞரணியை மாநிலம் தழுவிய அணியாக மாற்றி 40 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் இளைஞர் அணியின் செயலாளராக பதவி வகித்துள்ளார். இளைஞர் அணியின் ஆரம்ப கட்டங்களில் மு.க.ஸ்டாலின் மற்ற உறுப்பினர்களுடன் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்து தமிழக இளைஞர்களுக்கு அடிமட்ட அளவில் தீவிர அரசியலின் முக்கியத்துவத்தை உணர்த்தி அவர்களை வழிநடத்தினார். சென்னை மாநகராட்சி மேயர். 1996ஆம் ஆண்டு நடந்த சென்னை மேயர் தேர்தலில் போட்டியிட்டு நேரடியாக மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் என்ற பெருமையை மு.க.ஸ்டாலின் பெற்றார். இவர் சிங்கார சென்னை என்று அழைக்கப்படும் திட்டத்தை உருவாக்கினார். மு.க.ஸ்டாலின் மேயர் பதவியில் இருந்தபோது துப்புரவு பணிகளுக்கு முன்னுரிமை அளித்து சென்னை நகரத்தின் குப்பை அள்ளும் முறைகளை நவீனப்படுத்தினார். அமைச்சர். 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று திமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. மு.க.ஸ்டாலின் தமிழக அரசின் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக பதவி வகித்தார். மகளிர் சுய உதவிக்குழுக்களை நிறுவி மாநிலம் முழுவதும் மகளிர் சுய உதவிக்குழுக்களை தொடங்குவதில் முக்கிய பங்காற்றினார். ஒகேனக்கல் மற்றும் ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டங்கள் போன்ற பல்வேறு விரிவான குடிநீர் திட்டங்களையும் அவர் தொடங்கினார். 2008இல் அவர் திமுகவின் பொருளாளராக பொறுப்பு வகித்தார். துணை முதலமைச்சர். தமிழ்நாட்டின் முதல் துணை முதலமைச்சராக பதவியேற்றார். இவர் அந்த பதவியில் 29 மே 2009 முதல் 15 மே 2011 வரை பதவி வகித்தார். எதிர்க்கட்சி தலைவர். 2016 சட்டமன்ற தேர்தலின் போது ஸ்டாலின் நமக்கு நாமே என்ற தலைப்பில் மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணத்திற்கு சென்றார். அந்த தேர்தலில் ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியை வென்றார் மற்றும் எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டார். 2017ஆம் ஆண்டில் ஸ்டாலின் மற்றொரு முறை நமக்கு நாமே சுற்றுப்பயணத்திற்கு சென்றார். பின்னர் 2018ஆம் ஆண்டில் அவரின் தந்தையான முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் மறைவுக்கு பின் ஸ்டாலின் திமுக தலைவராக பொறுப்பேற்றார். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். மு.க.ஸ்டாலின் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கான தேர்தல் பிரச்சாரத்தை வழிநடத்தினார். இதன் பலனாக சட்டமன்ற தேர்தலில் மொத்தமுள்ள 234 இடங்களில் 159 இடங்களை திமுக கூட்டணி வென்றது. திமுக மட்டும் தனித்து 132 இடங்களில் மாபெரும் வெற்றி பெற்றது. 2021 மே 7ஆம் தேதி மு.க.ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்றது. மு.க.ஸ்டாலின் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். கோயில் அர்ச்சகர்களாக பயிற்சி பெற்ற அனைத்து சாதியினருக்கும் இந்து சமய அறநிலையத்துறையில் பணி நியமன ஆணையை மு.க.ஸ்டாலின் வழங்கினார். கடவுள் நம்பிக்கை உள்ள அனைவரின் சம உரிமைக்காக பாடுபட்ட சீர்திருத்த தலைவர் தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள்ளை நீக்கியதாக மு.க.ஸ்டாலினை பல்வேறு கட்சி தலைவர்களும் பாராட்டினர். 2021 செப்டம்பரில் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் ஒவ்வொரு ஆண்டும் சமூக நீதி தினமாக கொண்டாடப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவித்தார். தமிழகத்தின் முதல் வேளாண் நிதிநிலை அறிக்கை. மு.க.ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை சார்பில் தமிழகத்தின் முதல் வேளாண் நிதிநிலை அறிக்கை 14 ஆகஸ்ட் 2021 அன்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. வரவு செலவு திட்டத்தின் கீழ் தரிசு நிலத்தை விவசாய நிலமாக ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இல்லம் தேடி கல்வி. மு.க.ஸ்டாலின் அவர்கள் 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 19 அன்று இல்லம் தேடி கல்வி திட்டத்தை தொடங்கினார். முதலமைச்சரின் காலை சிற்றுண்டி திட்டம். குழந்தைகளின் பசி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டை தடுக்க 2022 செப்டம்பர் 15 அன்று முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை மு.க.ஸ்டாலின் தொடங்கினார். மாணவர்களின் ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்தவும், ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் இரத்த சோகை போன்ற குறைபாடுகளை நீக்கவும், ஏழை குடும்பங்களில் உள்ள குழந்தைகளை பள்ளிக்கு செல்வதை உறுதிப்படுத்தவும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் பொழுதுபோக்கு. ஸ்டாலின் துடுப்பாட்டம், கணினி விளையாட்டு, பூப்பந்தாட்டம், சதுரங்கம், கேரம் உள்ளிட்டவற்றிலும் ஆர்வம் கொண்டவர். மு.க.ஸ்டாலின் தமிழ்நாட்டின் 10வது முதலமைச்சர் மற்றும் திமுக சார்பில் முதலமைச்சராக 3வது தலைவர். திமுகவின் கிளை கழகத்தில் தொடங்கி இளைஞர் அணி செயலாளர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், செயல் தலைவர், தலைவர் என்றும் அரசியல் ரீதியாகவும் சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி மேயர், எதிர்க்கட்சி தலைவர், அமைச்சர், துணை முதலமைச்சர் என்ற அதிகார ரீதியாகவும் படிப்படியாக வளர்ச்சி அடைந்தவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Manjal Odai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.